பாரத தாயின் பொற்பாதங்களை வணங்கி சிறப்பான இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரன் சாய் சத்தியன் அவர்களே, மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கின்ற நேரத்தின் அருமையை கருதி அனைத்து தலைவர்களுக்கும் எனது காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பகுதிக்கு ஒரு புனித நாள். ஏனென்றால் நம்ம பகுதிக்கு பாரத தாயின் எடுத்துக்காட்டாக இருக்கின்ற பாரத பெண்மணி இன்னைக்கு தமிழகத்தில் மட்டுமல்ல பாரதத்தில் முழுக்க பேசப்படுகின்ற பெண்மணி நம்மை சந்திக்க இங்கு வந்திருக்கின்றோம். ஏனென்றால் ஒரு பாரத பெண்மணிக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. வெஸ்டர்ன் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பெண்மணிகளுக்கும் பாரத தாய் என்னைக்குமே எப்படி இருப்பாங்க, இங்க இருக்கின்ற உங்களை பார்த்தாலும் தெரியும், அந்த அம்மாவுக்கும் வித்தியாசம் இருக்காது. ஒரு அமைச்சர் என்று என்கின்ற அந்த கௌரவம் இருக்காது, அமைச்சர் என்கின்ற அந்த பில்டப் இருக்கு. நாம சொல்லுவோம்ல வடிவேலு ஸ்டைல சொல்லணும்னா பில்டப், அது கிடையாது. ஏழையில் ஏழையாக இருக்கின்ற ஓரொருத்தருனையும் சகஜமாக பழகக்கூடிய நபர். இதுதான் இந்த பாரத நாட்டில் இன்னைக்கு அம்மா பொறுப்பு இருக்கும் போது எப்படி இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். சூர்யா சொன்னார் அதை பத்தி எல்லாம். பாரத நாட்டுல அருண் ஜேட்லிஜி இதுக்கு முன்னாடி இருந்தாங்க. அதுக்கு பிறகு அம்மா பொறுப்பு எடுக்கும் போது எப்படியெல்லாம் என்னென்ன பேசினாங்க, ஆர்பிஐ கவர்னர்ஸ் என்னென்ன பேசினாங்க, அந்த அம்மாவுக்கு ஜேஎன்யூ ப்ராடக்ட் என்னன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு வாயால் இல்ல செயலால் செஞ்சு காட்டி இன்னைக்கு பாரத நாட்டை அஞ்சாவது இடத்துக்கு கொண்டு வந்தது இந்த அம்மாவோட பீரியட்ல தான். இதுதான் வலிமை. ஆனால் அப்படி இருக்கும் போது கூட, டெல்லியில் இருக்கும் போது கூட, நான் என்னோட ஒரு அனுபவத்தை சொல்றேன். கடந்த அகில பாரத செயற்குழு டெல்லியில நடந்து பெற்றது. நாங்க எல்லாம் போயிருந்தோம், சாயி நாங்க எல்லாரும். அப்போ முதல்ல பிரதமர் பேசினாங்க, அதற்கு பிறகு அமித்ஷாஜி, பிறகு நிர்மலா அக்காவை கூப்பிட்ட உடனே நிர்மலா அக்கா பேசி உட்கார்ந்த உடனே அவருக்கு இருக்கிற மரியாதை பாருங்க. பிரதமர் என்ன சொன்னாரு, நீங்க இப்ப ஹிந்தியில பேசுனது அப்படியே தமிழிலும் பேசணும் தெலுங்கிலும் பேசணும் சொன்னாங்களா இல்லையா? அம்மா பாருங்க எவ்வளவு நம்ம கட்சியில திறமைக்கு மதிப்பு, திறமைசாலிகளை மோடிஜியே சொன்னாரு, கியா அபி கியா போலா ஹே வோ ஆப்கா பாஷா மே பாஷன் கர். ரெண்டு பாஷையிலும் பேசினாங்க. அப்புறம் தமிழ் மக்களுக்கு எங்களுக்கெல்லாம் புரியக்கூடிய அளவுல தமிழ்ல பேசினாங்க.
தெலுங்கு மக்களுக்கு தெரியறதுக்காக தெலுங்குல பேசினாங்க. அப்போ எத்தனை மொழிகள் தெரியும், உலகத்தை பார்த்தவர். இன்னைக்கு நம்ம குப்பத்துக்கு வந்து சாதாரண மக்களான நம்மளை உறுப்பினராக்கணும்னா இது நடக்கிறது பிஜேபியில மட்டும்தான், வேற எந்த கட்சியிலும் நடக்காது. ஏன் தெரியுமா? நமக்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. நான் எல்லா இடத்திலும் பேசுறது உண்டு. ஆறு வருடத்துக்கு ஒரு முறை நம்ம பிளட்டை ரீசைக்கிள் பண்ணுவோம். இந்த கட்சியில யாரை வந்தாலும் வரவேற்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆனா ஆறு வருஷத்துக்குள்ள யாரு வந்தாலும் வாங்க வாங்க, பொறுப்பா வாங்க, அகில பாரத பொறுப்பு வரைக்கும் கொடுப்பாங்க, மாநில பொறுப்பு கொடுப்பாங்க, மாவட்ட பொறுப்பு. ஆனா அந்த ஆறு வருஷத்துல இந்த ரீசைக்கிள் நடக்கும் போது தெரியும் அவரோட திறமை என்ன, அவரோட பூத்துல எவ்வளவு பேரை சேர்த்திருக்கு, தன்னோட வட்டத்துல எவ்வளவு பேரை சேர்த்திருக்கு, நம் தன்னோட மண்டல்ல. ஏன்னா ஜி நான் அதை பண்றேன் இது பண்றேன்னு சொல்லி எல்லாரும் வருவாங்க, நமக்கு தெரியாது. ஆனா இந்த உறுப்பினர் சேர்க்கை நேரத்துல தான் நமக்கு உண்மையிலே தெரியும் யாருக்கிட்ட என்ன பொருள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு போஸ்டர் ஒட்டுறதோ பேனர் வைக்கிறதோ பெரிய விஷயம் கிடையாது, காசை கொடுத்தா போதும். ஆனா உறுப்பினர் சேர்க்கணும்னா வீடு வீடா ஏறி இறங்கணும், அந்த வீட்டில் இருக்கிற நண்பர்கள் கூட பழகணும். அப்பதான் நமக்கு அது வாக்கு வங்கியா மாறும். அந்த வாக்கு வங்கி தான் தேர்தலில் மாறும். இன்னைக்கு தமிழகத்துல ஏழாயிரம் பூத்துல பாரதிய ஜனதா கட்சி நம்பர் ஒன், பதினெட்டாயிரம் பூத்துல நம்பர் டூ. காரணம் என்ன தெரியுமா? கடந்த ஆறு வருஷத்துல செஞ்ச வேலைகள். அது மட்டும் இல்ல, நமக்கு ஒரு நல்ல மாநில தலைமையும் அகில பாரத தலைமையும் இருக்கின்றது. அதனால நாம இப்போது அம்மா என்ன நமக்கெல்லாம் வழிகாட்ட போறாங்கன்றதை கேட்பதற்காக வந்திருக்கோம். நாமெல்லாம் கேட்போம். அதற்கு பிறகு இங்க வந்திருக்கின்ற அத்தனை மகளிர்களும் பிஜேபியில் இணைவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.